Manoj செஞ்ச பித்தலாட்டம் ஆதாரத்தை கொண்டு வந்த முத்து, விஜயா ஆடின ஆட்டத்துக்கு சவுக்கடி கொடுக்குற மீனா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் நடந்த விஷயங்களை நாம் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஆக்சுவலாக இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா மனோஜ் ஷோரூம் கடையில் 4 லட்சம் பணத்தை ஏமாந்துட்டாரு. அதை எப்படி சரி கட்டணும் அப்படிங்கிற மாதிரியா தெரியாமல் விஜயா கிட்ட அழுது புலம்பி மீனாவோட நகையை அடகு வைக்கிறதுக்காக வாங்கிட்டு போனார் மனோஜ். ஆனால் அங்கே போனால் மனோஜ் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த நகையிலிருந்து பணம் கிடைக்காததுனால அந்த நகையை அடகு வைக்காமல் அப்படியே வித்துட்டாரு. இந்த சூழலில் தான் மீனாவோட நகை அவருக்கு தேவைப்பட்டதுனால முத்து அண்ணாமலை கிட்ட கேட்டாரு. அண்ணாமலை விஜயா கிட்ட சொல்லி மீனாவோட நகையை திருப்பி கொடுக்க சொன்னாரு. இதுக்குள்ளாரவே மனோஜ் அண்ட் விஜயா பிளான் பண்ணி மீனாவோட அசல் நகையை போலவே போலி கவரிங் நகையை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இது தெரியாத மீனா அண்ட் முத்து அந்த நகையை போட்டு பாட்டிக்கு வேறொரு புது நகையை வாங்குறதுக்காக தங்க கடைக்கு கொண்டுட்டு போனாங்க. அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது அது அத்தனையுமே தங்கம் கிடையாது, பித்தளை அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா இப்போது பாட்டியோட 80வது பிறந்த நாள் வேற கொண்டாடுற சந்தோஷத்தில் எல்லாருமே இருப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் போயிட்டு நாம் சொன்னோம் அப்படின்னா தேவையில்லாத மனக்கசப்பும் பிரச்சனைகளும் தான் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா ரெண்டு பேருமே முடிவெடுத்துட்டாங்க. அதன்படி பாட்டியோட பிறந்த நாளும் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இது தொடர்ந்து முத்து கவரிங் நகையை கொண்டு வந்து எல்லாரையுமே நிற்க வச்சு இது தங்க நகை இல்லை அப்படிங்கிற உண்மையை சொல்கிறாரு. இதை பற்றி அண்ணாமலை விஜயா கிட்ட கேட்குறாரு. அதுக்கு அந்த வீணா போன விஜயா, எனக்கு என்ன தெரியும், நீங்கள் கொடுத்த நகையை நான் அப்படியே உங்ககிட்ட திருப்பி கொடுத்தேன். ஒருவேளை மீனாவோட வீட்டில் தங்க நகை போட வக்கு இல்லாததுனால கவரிங் நகையை போட்டு அனுப்பி வச்சு நம்மளை ஏமாத்திட்டாங்களோ என்னமோ, இந்த மாதிரி மொத்த பழியையுமே மீனா அண்ட் அவங்களுடைய குடும்பத்து மேலே மனசாட்சி இல்லாமல் போட்டுட்டாங்க விஜயா. இதை கேட்டு ஆவேசமான மீனா, தேவையில்லாமல் என்னோட குடும்பத்தை பற்றி நீங்கள் பேச வேண்டாம், எங்கள் அம்மா போட்டது தங்க நகை தான் அப்படிங்கிற மாதிரியா வாதாடுறாங்க. அப்போது குறுக்க புகுந்த ஸ்ருதி, நம்ம வேணா போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் திருவிழா கூட்டத்தில் காணாமல் போன மாதிரியா விஜயா அண்ட் மனோஜ் வந்துட்டு முழிக்கிறாங்க. ஆனால் முத்து அதுக்கெல்லாம் அவசியமே இல்லை அப்படிங்கிற மாதிரியா மனோஜ் நகைக்கடையில் போயிட்டு நகையை விற்று பணத்தை வாங்கின ஆதாரத்தை கொண்டு வந்து நிரூபிச்சு காமிக்கிறாரு. கடைசியில் மனோஜ் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரிய வந்துருச்சு. இதுக்கு உடந்தையா இருந்து எல்லாத்தையுமே செஞ்ச விஜயாவும் கையும் களவுமா இப்போ மாட்டிட்டாங்க. இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரியா மீனா, மனோஜ் உங்களால் சம்பாதிக்க முடியலை அப்படின்னா அதுக்கு நான் தான் கிடைச்சேனா, என்னோட நகையை நீங்கள் எப்படி விற்று பணமாக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா கேள்வி கேட்க அவமானத்தில் ரோகிணியும் மனோஜும் நிற்கிறாங்க. விஜயா இத்தனை நாள் ஆட்டம் ஆடினதுக்கு சரியான பதிலடி கொடுக்குற விதமாக மீனா கேட்குற கேள்வி ஒவ்வொன்றுமே விஜயாவுக்கு சவுக்கடியாக மாறுது. இனி அண்ணாமலை எடுக்க போகிற முடிவு நிச்சயம் மனோஜன் விஜயாவுக்கு ஒரு தண்டனையாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஸோ என்ன நடக்க போகுது அண்ட் வந்துட்டு விஜயா அண்ட் மனோஜ் வந்துட்டு எப்படி மீனாவினுடைய நகைகளை திருப்பி கொடுக்க போகிறாங்க, இல்லை இதுக்குமே எதனா விஜயா அவங்களுடைய மாமியார் தனத்தை காமிச்சு அதெல்லாம் தர முடியாது அப்படிங்கிற வகையில் வந்துட்டு அவங்க எதனா பிளான் பண்ணி பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இந்த விஷயம் பாட்டிக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா பாட்டி விஜயாவை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எனவே பட் இந்த விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வளவளன்னு ஜவ்வு மாதிரி இழுக்காமல் நகை இந்த மாதிரியாக மாறின விஷயத்த ரொம்பவே சீக்கிரமாக இயக்குனர் அதுவும் சரியான வகையில் வந்து தெரியப்படுத்துறதுக்காக ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இயக்குனருக்கு பாராட்டுகள் தெரிவிச்சிட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.